சினிமா என்கின்ற அற்புதம் தெரிய வேண்டும் என்றால் சினிமா இல்லாத காலத்தை சிந்திக்க தெரிய வேண்டும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு ஆராய்ச்சிக்காக உள்ள போயிருந்தேன். அப்போ பரிசல்ல தான் அந்த காட்டாற்றை கடந்து அங்கே போனா அங்கே உள்ள காட்டு மனிதர்களை சந்தித்தேன், அதிசயித்தேன். நான் சொல்வது கிட்டத்தட்ட ரொம்ப காலம் அல்ல, 1985 86 நடந்ததை சொல்கிறேன். அப்போது அந்த மக்களை சந்திக்கிறேன். அந்த மக்களுக்கு ரயில் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு கப்பல் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு கடல் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு எம்ஜிஆரை கூட தெரியவில்லை, அந்த மக்களுக்கு சினிமாவை தெரியவில்லை. ஆக சினிமாவே தெரியாத காலம் எப்போதோ இல்லை. இந்த 1985 நான் சந்தித்தேன். அவங்க வீட்டுக்குள்ள போய் ஒரு தொன்னை இலையில தேனும் தினைமாவும் சாப்பிட்டேன். அவங்க வாழ்ந்த அந்த ஒரு சின்ன ஹட்டுக்குள்ள உள்ள ஊந்துதான் போகணும். ஆனா மனசு நிறைஞ்சு பரிமாறினாங்க.